பெங்களூர் ராயல் சேலஞ்சு ரொம்ப நீண்ட வருடங்களை பிறகு வெற்றி பெற்றுள்ளது. இந்த வெற்றி கொண்டாட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்ட நெரிசல் கிட்டத்தட்ட 11 பேர் பலியாயிருக்காங்க. முதல் முறையாக அந்த கப்பு வென்றனால என்னங்கன்னா பெங்களூர் சின்னசாமி ஸ்டேடியத்திலே மொத்தமாக ரசிகர்கள் கூட்டம் கூடியிருக்காங்க. அதை கூடினதுனால அதில் இருக்க ஸ்டாம்பேட் நடந்த கிட்டத்தட்ட பெரிய தள்ளுமுள்ளு நடந்திருக்கு. சரி ரைட்டு, தள்ளுமுள்ளு நடந்திருக்கு, ரைட்டு ஓகே. அந்த தள்ளுமுள்ளு தடுக்கிறதுக்கு என்ன காவல்துறை பயன்படுத்தப்படுவார்கள். காவல்துறை தடை நடத்த பிறகும் அந்த ஒரு குறிப்பிட்ட கேட்டில் வந்து அவங்க மொத்தமாக போனதுனால வந்து இது பண்ணாங்க. இதில் மிகப்பெரிய ஒரு வருத்தம் என்னன்னா, ஒரு 13 வயது சிறுமி, 6 பெண்கள் மற்றும் உட்பட 11 பேர் இறந்திருக்காங்க. பட் இவ்வளோ நடந்த பிறகும் அங்கே வந்து விழாக்கள் கொண்டாட்டங்கள் நடத்தப்பட்டிருக்கு. இதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த உயிரிழந்தவர்களுக்கு தொடர்பாக வந்து நாங்கள் வந்து நீதி விசாரணை நடத்தப்படும் முதலமைச்சர் சொல்றார். மேலும் உயிரிழந்தவர்களுக்கு 10 லட்சம் நிவாரணம் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கார். மேலும் இந்த சம்பவத்தை வந்து அரசியலாக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த சம்பவத்தை வந்து பல்வேறு அரசியல் கட்சிகள் வந்து விமர்சனம் செய்கிறேன். ஏன்னா இவ்வளோ பெரிய விஷயங்கள் நடந்த பிறகு உங்களுக்கு கொண்டாட்டம் தேவையா, உயிரிழப்பு பிணத்தின் மேல் உங்களுக்கு கொண்டாட்டமா அப்படின்ற கேள்வி எல்லாம் பல்வேறு தரப்பில் கேட்கப்பட்டிருக்கு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இந்த சோகமான ஒரு சம்பவம் இன்னைக்கு வந்து பெங்களூரில் நடந்திருக்கிறது. இதில் இறந்தவர்களுக்கு நம்மளுடைய மனமார்ந்த அஞ்சலியை முதல்ல நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் இறந்தவர்களில் பெரும்பாலானோர் பார்த்தீங்கன்னா 40 வயதுக்கு உட்பட்டவர்கள், அந்த ஸ்டேஜில் உள்ளவங்க, அப்புறம் டீனேஜர்ஸ், இவங்கெல்லாம் இதில் வந்து இன்னைக்கு இந்த சிக்கலில் வந்து இறந்து போயிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, இவர்களை நம்பி அந்த குடும்பங்கள் எவ்வளோ ஒரு நம்பிக்கையோடு இருந்திருக்கும், இவர்களை நம்பி தானே அந்த குடும்பம் இருக்கும். இன்னைக்கு அது எவ்வளோ பெரிய ஒரு துயரமான ஒரு சம்பவம் இன்னைக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்கணும். இதை உடனே இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்த உடனே இந்த கொண்டாட்டம், விழா கொண்டாட்டம் ஏன் ரத்து செய்யப்படவில்லை? இது இன்னைக்கு எல்லாருடைய ஒரு கேள்வியாகவும் இன்னைக்கு இருக்கிறது. ஆனால் இதுவரைக்கும் இது யாரிடமிருந்தும் சரியான ஒரு பதில் இல்லை. ஆனால் இதுக்கு எப்படி பதில் சொல்ல முடியுங்கிறது அட்லீஸ்ட் ஒரு ரெக்ரெட் கூட பண்ணல அப்படிங்கிறதான் ஒரு அதிர்ச்சிக்குரிய ஒரு விஷயமாக இருக்கு. மக்கள் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நல்லா தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். IPL அப்படிங்கிறது வந்து இது இந்த வெற்றி கொண்டாட்டம் எல்லாம் இன்னைக்கு பெரிய அளவில் நடத்தியிருக்காங்க. ஆனால் இதுல பாருங்க, இந்த IPLங்கிறது ஏதோ வந்து ஒரு மொத்த தேசியத்திற்காக தேசத்துக்காக விளையாடி வெற்றி பெற்ற ஒரு வெற்றியும் கிடையாது. சரி, அந்த மாநிலத்திற்காக உள்ளவர்கள் வெற்றி பெற்ற கொண்டாட்டமா அப்படின்னு பார்த்தாலும் இதில் கலந்து கொண்ட வீரர்கள் எத்தனை பேர் கர்நாடகாவை சேர்ந்தவர்கள் என்று கேட்டால் அதுவும் கேள்விக்குறிதான்.
ஆனால் இந்த வந்து இதை வந்து மொத்தமாக நம்ம பார்க்கணும் அப்படின்னா இந்த ஐபிஎல்ங்கிறது ஒரு கார்பரேட் என்டர்டைன்மெண்ட்னு வேணா நம்ம சொல்லலாம். அதை தாண்டி இதில் ஒன்றும் இருக்கிற மாதிரி நமக்கு தெரியல. ஆனால் இதற்கு மக்கள் இந்த அளவுக்கு ஒரு கூடியிருக்கிறார்கள். இவ்வளோ பேர் அவங்க கூடியிருக்கும் பொழுது எப்படி மனிதாபிமானம் இல்லாமல் இவர்கள் நடந்து கொண்டார்கள் என்பதை தான் நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். ஏற்கனவே இந்த IPL இந்த கொண்டாட்டத்தை கலந்து கொண்ட கிரிக்கெட் வீரர்கள் இது யாருமே அவர்களுக்கு தெரியாதா இந்த சம்பவம் நடந்தது அப்படிங்கக்கூடிய கேள்வியும் வருகிறது. இந்த விழாவை நடத்த வேண்டும் என்று திட்டமிட்டு இவ்வளோ பெரிய விழாவை ஏற்பாடு செய்தவர்கள் இந்த துயர சம்பவம் நடந்து முடிந்த உடனே இந்த விழா கேன்சல் செய்யப்படுகிறது, இந்த விழா ரத்து செய்யப்படுகிறது, அவர்களுக்காக நம்ம இங்கே அஞ்சலி செலுத்துவோம், அவர்களுக்கு உதவி செய்வோம், அந்த மாதிரியான எந்த ஒரு மெசேஜும் அங்கே கொடுக்கப்படவில்லை. மாறாக வெளியில அந்த மக்கள் வந்து ஆஸ்பத்திரிக்கு எடுத்து போகக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம், உள்ள இவர்கள் செல்ஃபி எடுத்துக்கொண்டு கொண்டாடக்கூடிய கொண்டாட்டங்களையும் பார்க்கிறோம். இதுல வந்து கலந்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அவர்களும் இந்த விழாவை நிறுத்த வேண்டும் என்று சொல்லவில்லை. இன்னைக்கு பேசக்கூடிய சிவகுமாரோ இல்ல சித்தராமையாவோ ஏன் இந்த நிகழ்ச்சியை கால் ஆஃப் பண்ணல? இதுதான் நம்மளுடைய கேள்வி. உடனே சித்தராமையா இதை அரசியலாக்காதீர்கள் அப்படின்னு அவர் சொல்கிறார். அரசியலாக்காதீர்கள், இது யாரு இப்ப அரசியலாக்கினார்கள்? அப்போ உடனே அவர் சொல்றாரு, இது உடனே வந்து எப்படி அதுக்கு ஒரு மத சாயம் பூசி அடுத்த லெவலுக்கு அதை கொண்டு போறாங்கன்னு பாருங்க. கும்பமேளாவில் மட்டும் ஸ்டாம்பீடு நடக்கவில்லையா? அங்க இத்தனை பேர் இறந்து போகவில்லையா? நான் அப்ப அதை பத்தி எதுவுமே கிரிட்டிசைஸ் பண்ணல, காங்கிரஸ்ல சில பேர் பேசியிருக்கலாம், நான் எதுவுமே அதில் கிரிட்டிசைஸ் பண்ணல அப்படின்னு இப்ப அவர் சொல்றார்,
தான் கலந்து கொண்ட விழாவை நியாயப்படுத்துகிறார்.
நியாயப்படுத்துகிறார். நான் இப்ப என்ன ஒரு கேள்வி கேட்கிறேன்னா, இந்த கும்பமேளால ஸ்டாம்பீடு நடந்தது உண்மைதான். ஆனா அந்த ஸ்டாம்பீடு கூட எப்படி நடந்தது? யாரோ சில பேர் திட்டமிட்டு அதுல வந்து ஒரு சதி திட்டத்தை ஏற்படுத்தியதனால் அதனுடைய விளைவாக அந்த ஸ்டாம்பீடு நடந்தது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இந்த ஸ்டாம்பீடு நடந்து முடிந்தவுடனேயே அங்க இருந்த நாகா சன்னியாசிகள், நாங்கள் இந்த விழாவில் கலந்து கொள்ளவில்லை, அன்றைய தினம் நீராடதை நாங்கள் ரத்து செய்கிறோம்.
அன்றைய தினம் அவர்கள் வந்து அவர் நீராட மாட்டேன்,
ஏன்னா அந்த புனித நீராடல்ல ஒரு முக்கியமான பங்கு அவங்களுக்கு இருக்கு அன்னைக்கு. அது அன்றைய தினத்தை அவர்கள் மிஸ் பண்ணவே முடியாது அவங்களுடைய இது பிரகாரம். அப்படி ஒரு கட்டாயம் அவங்களுக்கு இருந்தது. ஆனாலும் கூட மக்கள் இறந்து அவங்க இந்த துயரத்துல இருக்கிற நேரத்துல எங்களுடைய அந்த ப்ரொசஷன் தேவையில்லை என்று அவர்கள் முடிவெடுத்தார்கள். ஆனா இங்க எந்த தேவையுமே கிடையாது. நீங்க உடனே கால் ஆஃப் பண்ண முடியுமே உங்களால. அப்புறம் என்ன அரசியலாக்காதீங்க அப்படின்னு சொன்னா யார் இப்ப யார் எது யார் அரசியலாக்கினார்கள்? நீங்க தான் தேவையில்லாம கும்பமேளாவை கம்பேர் பண்ணி இங்க அரசியலாக்கியிருக்கீங்க.
அட்லீஸ்ட் ஒத்தியா தள்ளியாவது வைத்திருக்கலாம்.
இது தள்ளியாவது வைத்திருக்கலாமே இந்த நிகழ்ச்சியை நீங்க. சரி, ஏர்போர்ட்ல இருந்து ஒரு கூட்டம் கிளம்பி வருது, ஒரு ப்ரொசஷன் வந்து தான் இந்த கிரவுண்டுக்குள்ள வரப்போறாங்க. அப்ப அந்த ஏர்போர்ட்ல இருந்து வந்த அந்த கூட்டத்தை பார்த்து உங்களால ஒரு கால்குலேட் பண்ண முடியாதா எவ்வளவு கூட்டம் இந்த கிரவுண்டுக்குள்ளார வரப்போகிறது என்று? அப்ப அதற்கான ஏற்பாடுகள் என்ன என்று நீங்க யோசிச்சிருக்கணும்ல. யார் விழாவை ஏற்படுத்தினார்களோ அவர்கள் அதை யோசிக்கணுமா வேணாமா? அப்ப கும்பமேளா நடந்த சமயத்துல ராகுல் காந்தி ஒரு ஓராயிரம் கேள்விகளை எல்லாம் கேட்டாங்கல்ல, இப்ப எங்க போனார் அந்த ராகுல் காந்தி? எந்த திசையில இருக்காரு? அவர் கண்ணு தெரியலையா, இல்ல மறந்துருச்சா அவருக்கு இதெல்லாம் அப்படிங்கிற கேள்வி அடுத்ததாக வருது இல்ல. அதற்கு அடுத்ததாக அவங்க என்ன சொல்றாங்க, 5000 போலீசுகளை நாங்கள் போட்டிருந்தோம் அப்படின்னு டி.கே. சிவகுமார் சொல்றாரு. ஆனால் 1000 போலீஸ் தான் நாங்கள் இருந்தார்கள் என்று அங்க இருக்கிறது வரக்கூடிய செய்திகள் நமக்கு இங்க கிடைக்கிறது. அப்ப ஏன் அந்த ஏற்பாடு? அப்ப ஏற்பாடுல என்ன குறை இருந்தது? ஏன் அந்த ஏற்பாடுல எங்களுக்கு குறைபாடு ஏற்பட்டு விட்டது, நாங்கள் அதை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி ஏன் இன்னைக்கு ஓப்பனா மன்னிப்பு கேட்கல? இவ்வளவு பிரச்சனைகளும் வந்ததுக்கு அப்புறம், இவ்வளவு பேரும் கிரிட்டிசைஸ் பண்ணதுக்கு அப்புறம் இன்னைக்குதான் டி.கே. சிவகுமார் இதை வந்து மன்னிப்பு கோரியிருக்கிறார். இதை அரசியலாக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னா, அப்ப நீங்க காங்கிரஸ் சொன்னதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா, அப்ப காங்கிரஸினுடைய பார்ட்டி லைனுக்கும் இல்ல காங்கிரஸ் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கும் நீங்கள் கட்டுப்பட மாட்டீங்களா? அப்ப நீங்க காங்கிரசினுடைய முதல்வரா இல்ல சித்தராமையா தனி கட்சி தனி முதல்வரா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் அடுக்கடுக்காக அதுல இருந்து வருகிறது அல்லவா? அதனால இது வந்து இன்னைக்கு நடந்திருக்கக்கூடியது ஒரு மனிதாபிமானமற்ற ஒரு போக்கு. மக்கள் இதை நம்ம தெளிவாக புரிஞ்சிருக்க வேண்டும். ஆர்சிபி என்பது ஒரு கார்ப்பரேட் நிறுவனம், அவ்வளோதான். அது வந்து இன்னைக்கு ரத்து செய்யலை, மக்களுடைய துயரத்தை பற்றி அது கவலைப்படலை. இப்போ வரைக்கும் அவங்க கிட்ட இருந்து எந்த ஒரு கமெண்ட்ஸும் வரலை. இதை வந்து அவங்களுடைய ஒரு சம்பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் பார்த்துருக்காங்க. அதற்காக நடத்தப்பட்ட ஒரு கூட்டம் தான் எதுவும் கூட. அதனால அந்த கூட்டத்தில் அவங்க லாபத்தை மட்டும்தான் பார்த்தாரே தவிர மக்களுடைய மனித உயிர்களை பற்றி அங்கே கவலைப்படவில்லை. இதை வந்து இன்னைக்கு நடத்தின அந்த காங்கிரஸ் கூட சேர்ந்து நடத்தின காங்கிரஸும் இந்த மனித உயிர்கள் இன்னைக்கு போனதுக்கு பதில் சொல்ல வேண்டிய ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தான் இருக்கின்றன. இவர்கள் சொல்லக்கூடிய பதில்களை இன்னைக்கு ஏற்கக்கூடியதாக இல்லை. அதற்காக தேவையில்லாம நீங்க கும்பமேளாவை வந்து அதோட ஒப்பிட்டு பேசுவது அதைவிட ஒரு அசிங்கமான ஒரு போக்காக நான் பார்க்கிறேன்.